Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த sani peyarchi வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதனால் வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போது பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தில் சனி பதவி பாழ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் இந்த பத்து வந்து குருவோட வீடு அமையுது, உங்களுக்கு குருவோடைய வீடு அமையுது. அப்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். நல்ல சுபரோட வீட்டில் இருக்கும்போது எந்த கிரகமாக இருந்தாலும் அது கெட்ட கிரகமாக இருந்தால் கூட நல்லது தான் செய்யும். அப்போ விபரீத யோகம் ஏற்படும். மிதுனராசிக்கு விபரீத ராஜ யோகம். அப்போ விபரீத ராஜ என்ன ஆகும்? அந்த பத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தால் வேறு வேலை மாற்றப்படும், அதில் நல்ல சம்பளம் கிடைக்கும், அதில் பொ பொறுப்பான பதவிகள் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரம் ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். பத்தாம் இடத்துக்கு வர்றார் இல்லையா, அதனால் அவர் பத்தாம் இடத்துலேருந்து அவருடைய பார்க்கக்கூடிய இடங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அந்நிய இனத்தவர், அந்நிய மொழி பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் மூலியமாக பலன் கிடைக்கும். நல்ல படிப்பாற்றல், அறிவு, அனுபவங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுபவ அறிவு ஏற்படும். இது கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய அனுபவங்கள் ஏற்படும் தான் வாழ்க்கையில் நல்லா வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது. அந்த மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலாம் இடம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, வாகனம், தாயார், கல்வி, நட்பு, உறவு, உடல் ஆரோக்கியம், இதெல்லாமே இந்த நாலாம் இடம் சொல்லுது. அப்போது வீடு கட்டி முடிச்சிருந்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. வீட்டு கடிக்க கட்டி முடிக்காமல் இருந்தீங்கன்னா அதை கட்டி முடிச்சுடுவீங்க. வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடு வாங்கிடுவீங்க. இதெல்லாமே நடக்கும். பெரும்பாலும் சனியோட பார்வை விழுறதுனால என்ன நடக்கும்னா, செகண்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, செகண்ட் ஹேண்ட் செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வீடு அப்படி சொல்லுவாங்க. இதில் நான் ஒன்று சொல்லுவேன், புது வீடு கூட ஒருத்தர் வாங்கி உடனே விற்கிறாருன்னா அது செகண்ட் ஹேண்ட் தான். அந்த புது வீடு புது வீடு தான் இருக்கும். ஆனால் அவர் வாங்கி உங்களுக்கு விற்கிறார் இல்லையா, அப்போ செகண்ட் ஹேண்ட் ஆகி போயிடும். இதில் ஒரு சூட்சமாக இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். புது வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி யாராவது புதுசு வாங்கி குடி போகாமல் திருப்பி கொடுக்கறதுக்கு இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. வண்டி கூட அப்படி தான், திடீர்னு புது வண்டி வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு வெளியே வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ண முடியும், இந்த வண்டியை எடுத்துன்னு போக முடியாது, அப்போ விற்றுருவாங்க. இல்லைன்னா வந்து வேறு வண்டி அவங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும், அப்போ இந்த வண்டியை விற்றுடலாம்னு நினைப்பாங்க. புதுசாக தான் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் எங்களை மாதிரி உள்ளவங்க இருக்காங்க உங்களுக்கு. அது நீங்கள் கேட்டு நடந்து நடக்கணும், கேட்டு நடக்கணும், அப்போ தான் நல்லது நடக்கும். இவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குன்னு போனாக்கா அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த மாதிரி வாங்கி பயன்பெறுங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டலாம். அப்போது அது இல்லாமல் கல்வியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் தடையால் தாமதம் ஏற்பட்டுரும். நட்பு உறவுல கொஞ்சம் பிரிவு ஏற்படும், அது கவலைப்படாதீங்க. போகிறவங்க போட்டு வரவங்க வரட்டும், இதெல்லாம் தற்காலிகம் தான். திருப்பி வந்து ஏதோ ஒரு நல்லது கெட்டதில் கூடிப்பாங்க, சேர்ந்துப்பாங்க, அவங்க தவறு அவனே உணர்ந்துருவாங்க. அதெல்லாம் கவலைப்பட வேணாம், இப்படி தான் இருக்கும். அது இல்லாமல் இடம் கடை வாங்கி போடணுன்னா அதை வாங்கி போடுங்க. அதில் வந்து காப்பாற்று அந்த இடத்த வந்து சேவ் பண்ணுவீங்க. இப்போலாம் வந்து நிறைய பிரச்சனை வருது, இடம் அப்படியே பார்த்து பார்க்காம இருந்தால், பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் வரணும். இதெல்லாமே செய்யணும். வாகனங்களும் கூட அடிக்கடி பழுது ஏற்படும், அப்போ அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு கடன்கள் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை ஒழிஞ்சிரும், நோய் நொடி இருந்தால் கூட கொஞ்சம் காணப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்போ பொதும்பாலும் மிதுன ராசிக்காரங்க பத்தாம் இடத்துல வந்தால் கூட நல்ல விஷயம் நடக்கும். இருந்தாலும் பத்தாம் இடம் வெற்றி ஸ்தானம் கூட சொல்லப்படுது. அப்போது போட்டி பந்தயங்கள் வெற்றி. அப்போது போட்டி பந்தயங்கள் கூட நீங்கள் கலந்துக்கலாம், நியாயமான வெற்றி கிடைக்கும். நல்லா கேட்டுங்க, நியாயமான வெற்றி. நீங்கள் அநியாயம் பண்ணக்கூடாது. நீங்கள் நியாயமாக இருந்தால் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸில் நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், ஆனால் அவன் வேறு ஆள் குத்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு எதாவது ஏற்பட்டிருந்தால் கூட நீங்கள் அதை சொல்லி முறையிட்டு பஞ்சாயத்து பண்ணி அதில் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ விளையாட்டுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே செக் பண்ணுறாங்க இல்லையா, கரெக்டாக தான் இவங்க சொல்கிறது கரெக்டு தானா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போது அந்த மாதிரி நடக்கும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. பெருமாள் வழிபாடுலேயே சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி மாலை வேளையில் சனீஸ்வரனுக்கு பதினோரு எள் தீபம் போட்டு விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சாப்பாடு, தண்ணி, உணவு, அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இந்த தான தர்மங்கள், இந்த இறைப்பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும், தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு அனுபவங்கள் அதிகம் ஏற்படும். சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் நல்லா வரணும்னு சொல்லி அது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பெருமாள் கோயில் போயிட்டு வரும்போது உங்கள் கையால் வெளியில் வரும்போது தான் காசு கொடுக்கணும். எப்பவுமே பரிகாரத்துக்கெல்லாம் பார்த்துங்க, சில பேர் உள்ளே போகும்போதே காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதுதான் முறைன்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமாக பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் காசு கொடுக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.